பகுஜன் சமாஜ் கட்சி வாக்குகளை பிரித்ததால் இந்தியா கூட்டணிக்கு 16 இடங்கள் பறிபோனதாக தற்போது செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் வாக்கை பிரித்ததால் தற்போது உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு 19 இடங்களே கிடைத்திருக்கிறது. இது குறித்து பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைக்கிறார். சார், உங்களுடைய பார்வை சார்.
நிச்சயமாக பகுஜன் சமாஜ் கட்சி, பகுஜன் சமாஜ்வாதி கட்சி என்பது பகுஜன் சமாஜ் அந்த சமுதாயத்தின் ஜாதவ், முக்கியமாக ஜாதவ் சமுதாய மக்களின் வாக்குகளை கணிசமாக பெற்றிருக்கிறது. இந்த தேர்தலிலும் கூட பொதுவாக ஒரு 25% வாக்குகளை பெறக்கூடிய அந்த கட்சி தற்போது மிகவும் நலிவடைந்து சுமார் 10% வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிறது. அப்படி பார்த்தாலும் சுமார் 16 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருக்கும் அந்த மார்ஜினை விட பகுஜன் சமாஜ்வாதி கட்சி அதிகமாக பெற்றிருக்கிறது. இந்த 16 தொகுதிகளில் 3 தொகுதிகளை மட்டும் எடுத்துக்கொண்டாலும் கூட, அதாவது பன்சான், அதே போல ஃபருக்காபாத், அதே போல பூல்பூர், இந்த 3 தொகுதிகளை எடுத்துக்கொண்டால் இந்த 3 தொகுதிகளிலும் பாஜக வெறும் 5000 வாக்குகளுக்கு குறைவாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. பன்ஸ்கான் தொகுதியை எடுத்துக்கொண்டால் வெறும் 3150 வாக்குகளில் தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாவது இடம் Congress, வெறும் 3150 வாக்குகள். இரண்டாவது தொகுதியை எடுத்துக்கொண்டால் ஃபருக்காபாத், அந்த தொகுதியில் வெறும் 2678 வாக்குகளை மட்டுமே மார்ஜினாக வைத்து பாஜக வென்றிருக்கிறது. இரண்டாவதாக சமாஜ்வாதி அந்த இடத்தை பிடித்திருக்கிறது. மூன்றாவது அதே தொகுதியை எடுத்துக்கொண்டால் பூல்பூர், மூன்றாவது பூல்பூர் தொகுதியிலும் பாஜக வெறும் 4332 வாக்குகளை மார்ஜினாக கொண்டு மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த 3 தொகுதிகளிலும் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி குறைந்தபட்சம் ஒரு 60,000, 50,000 முதல் 60,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. எனவே இந்த 16 தொகுதியில் இந்த 3 தொகுதிகளில் பாஜக 3 தொகுதிகளிலும் இழந்திருக்க வேண்டும். வெறும் 5000 வாக்குகளுக்கு உள்ளாகத்தான் பாஜக இந்த 3 தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியானது சுமார் 50,000 வாக்குகளுக்கு மேலாக பெற்றிருக்கிறார்கள். இந்த 16 தொகுதிகளிலுமே மொத்தம் 16 தொகுதிகள் அக்பர்பூர், அலிகர், அம்ரோஹா, பன்ஸ்கான், அதே போல பதோஹி, பிஜ்னோர், தியோரியா, ஃபருக்காபாத், ஃபதேபூர் சிக்ரி, ஹர்தோய், மீரட், மிர்சாபூர், மிஸ்ரி, புல்பூர், ஷாஜகான்பூர், உன்னாவ் என 16 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருக்கும் அந்த மார்ஜினானது பகுஜன் சமாஜ்வாதி கட்சி பெற்றிருக்கும் வாக்குகளை விட குறைவானதுதான். எனவே பகுஜன் சமாஜ்வாதி கட்சியானது தற்போது பாஜகவுக்கு சாதகமாகத்தான் இந்த முறை வாக்குகளை பிரித்திருக்கிறார்கள் என்பதுதான் அனலிஸ்டுகள், அதாவது ஆய்வுகள் மூலம் தெரிகிறது. பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என இந்தியா கூட்டணி சார்பில் பல்வேறு முறை கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியானது இந்தியா கூட்டணிக்கு வர மறுத்துவிட்டது. அதற்கு காரணம் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர்களுக்கு எதிராக சிபிஐ, அதாவது மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ ஆனது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவேதான் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியானது இந்தியா கூட்டணிக்கு வர தயங்குகிறது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகளும் முன்வைத்து வந்தன. இதனை உறுதிப்படுத்தும் வகையிலும் கூட பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் ஆனந்த், அதாவது மாயாவதியின் சொந்த அண்ணனின் மகன். அவர்தான் அங்க ஒரு தீவிர பிரச்சாரராக இந்த தேர்தலில் ஈடுபட்டார். ஆனால் அவர் இரண்டாவது கட்ட தேர்தலுக்கு பிறகு அவரை கட்சியிலிருந்து மோரம் கட்டினார் மாயாவதி. அவரை பிரச்சாரம் செய்வதற்கே அனுப்பவில்லை. அவருக்கு போதிய மெச்சூரிட்டி இல்லை என கூறி அவரை பிரச்சாரம் செய்யவும் அனுப்பவில்லை. எனவே பகுஜன் சமாஜ்வாதி கட்சி பாஜகவுக்கு சாதகமாக இந்த தேர்தலில் செயல்பட்டு எதிர்கட்சிகளின் வாக்குகளை பிரிப்பதன் காரணமாக 16 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் என்பது ஆய்வின் மூலம் தெளிவாக தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.